ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா ஒடிசாவோட கிளைமேட்? பகல் ஃபுல்லாக நல்ல வெயிலாக இருக்கும். இப்போ மழை வருது, மழை லைட்டாக தூறல் விழுது. நாங்கள் இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் வாங்க, வந்து இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுங்க. வாடா, ஓடியா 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 வா. இப்பதான் லைட்டா தூறல் விழுது. மழை பெய்யுமா இல்லையான்னு தெரியல.
தெரியாது.
கிளைமேட் ரொம்ப டவுனா இருக்கு. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. கொஞ்சம் அங்கிட்டு காட்டுங்க மேல.
கருமேகம் சூழ்ந்து விட்டது.
லைட்டா நல்லா சிலு சிலுன்னு காத்து வருது. சூப்பரா இருக்கு. நல்ல வெயில், பகலெல்லாம் வெயில் கொளுத்துற வெயில், சூடா இருக்கும். ஆனா இப்ப நல்லா இருக்கு. மழை தூறல் விழுது இருந்தாலும் உக்காந்துருக்கிறவங்க யாரும் எந்திரிச்சு போகல. ஏன்னா கிளைமேட் அவ்வளவு சூப்பரா இருக்கு.
தா தாள காட்டியிருக்கோம்.
நம்ம ஊர்ல கிளைமேட் எப்படி இருக்கு, மழை இருக்கா என்னன்னு சொல்லுங்க.
தா மழை துள்ளி விழுது.
இது ஒடிசாவோட கிளைமேட். துளி துளியாக விழுகிறது மழை துளி.
துள்ளி துள்ளியாய் சிந்தும் மழை.
மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் யாரும் போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மழை என்ஜாய் பண்றாங்க. இந்த சூடுக்கு மழை பெய்யறது நல்ல எதமா இருக்கு. இங்க பாருங்க துள்ளி விழுறது இதுல தெரியும்.
துள்ளி துள்ளியாய் சிந்தும்
இங்க எல்லாம் பாருங்க துள்ளி விழுது. அதுல காட்டுங்க. எல்லாம் எல்லாம் பார்க்கல பாருங்க, யாருமே எந்திரிச்சு போக மாட்டேங்கிறாங்க. எல்லாம் மழையில இறங்கி வராங்க. இங்க பாருங்க குட்டி பையன். அவனுக்கு என்ன செருப்பு வேணுமா? இந்தா போட்டு போ. இங்க உள்ள கிளைமேட்டுக்கு எல்லாருக்குமே சூடுனால உடம்பு சரியில்லை. இது கூட இன்னைக்கு மழை வேற நிறைஞ்சு நாளைக்கு ஜலதோஷம் வேற பிடிச்சிரும். Best of luck, good luck, congratulation. இப்படி எல்லாம் தான் இருக்கணும். தேவையா மழையை என்ஜாய் பண்றதை விட்டுட்டு விளையாட போறானா. இங்க பாரு ஒருத்தன், அவனை விட பெரிய செருப்பு போட்டுக்கிட்டு.
நான் பிடிச்ச பேலன்ஸ் நிக்கல.
அது அடுத்தவன் போறான். நீ அவன் எந்த குண்டுல போய் விழ போறான்?
நீ
மழை தூத்த ஆரம்பிச்சிருச்சு. போமா உள்ள. நல்லா தூத்து, பெரிய பெரிய துளியாக விழ ஆரம்பித்து விட்டதே. அது ஏன் அங்க? ஏ ஆதி என்னடா பண்ற?
அது மாதிரி கங்கா ஜல்.
ஆதி
கங்கா ஜல்.
அவனை அந்த இருத்துடா போடா.
காது மேல வை, காது மேல வை.
ஏ மழைடா போமா.
நான்
ஏ ஜலதோஷம் வரும்.
ஒண்ணு வராது.
ஓடியா ஓடியா வா, வீட்டுக்கு போலாம் வா, வீட்டுக்கு போவோம் வா. ஏழி மக்கள் வா.
நம்ம போவோம், அவ
அம்மா போட்டா
பாப்பா பாப்பா.
வா, அம்மா போனேன். டாட்டா. மழை தொட்டு அம்மா போனேன். சரி, மழை நனைஞ்சோண்டு வரலாம்.